அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்முடைய சக்திக்கு மீறி கடவுள் எப்போதுமே நமக்கு கஷ்டங்களை கொடுக்க மாட்டார்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைய சூழ்நிலையில் வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் மனிதர்களால தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாக தான் இருக்குது. இதுதான் கலியுகம். இந்த கலியுகத்துல பைரவரது பாதங்களை இருக்க பற்றி கொள்ளுங்கள். காலத்தால் கொடுக்கப்படக்கூடிய தாங்க முடியாத கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமா உங்களை விட்டு விலகும். அதிலும் இன்று காலபைரவருக்கு மிகவும் உகந்த சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி திதி. சனிக்கிழமையில இந்த அஷ்டமி திதி வந்திருப்பது ரெட்டிப்பு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த அஷ்டமி திதியை சனிமகா அஷ்டமின்னு சொல்லுவாங்க. சனி பகவானுக்கு குருவாக இருப்பவரே கால பைரவர் தான். ஆகவே சனிதோஷம் உள்ளவர்கள், ஏழரை சனி நடப்பவர்கள் எல்லாம் இன்றைய தினம் கட்டாயமா கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. அது மட்டுமல்லாம மூலம், அஸ்வினி, மகம், கேது திசை நடப்பவர்கள், கேது புத்தி நடப்பவர்கள் எல்லாம் இன்றைய தினத்துல கால பைரவர் வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை கொடுக்குங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கதுதான். இவர்கள் மட்டும்தான் இன்று காலபைரவர் வழிபாடு செய்யணுங்கிற கட்டாயம் கிடையாது. எல்லோரும் இன்றைய தினம் காலபைரவரை வழிபாடு செய்யலாம். கண் கலங்க வைக்கும் கஷ்டம் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். எதிரி தொல்லை நீங்கும், கண்திஷ்டி விலகும், கடன் தீரும், பணம் சேரும், எல்லாவித நன்மைகளும் உங்களை வந்து சேரும். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவர் கோயிலுக்கு உங்களால் போக முடிஞ்சது அப்படின்னா பைரவருக்கு உங்களால் முடிந்த பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. குங்குமத்தை இன்றைய தினத்தில் நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இன்றைய தினத்தில் ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் 7 மிளகை வைங்க. ஒரு மிளகு, ஒவ்வொரு மிளகை நீங்கள் வைக்கும்போது ஓம் கால பைரவாய நமக, ஓம் கால பைரவாய நமக எனும் மந்திரத்தை சொல்லி வெத்தலையில் 7 மிளகை வச்சு மஞ்சள் நூலால் கட்டி ஒரு கிண்ணத்தில் வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவனுடைய திருவுருவப்படம் அல்லது சிலை அல்லது லிங்கம் வச்சுருந்தீங்கன்னா அதன் முன்னாடி வச்சு மனதார பைரவரை வேண்டிக்கோங்க. இந்த மிளகானது அதே இடத்துல இருக்கட்டும். நீங்கள் வெத்தலை வந்து காயும் போது மட்டும் வெத்தலையை மட்டும் எடுத்து எடுத்து மாற்றிட்டு அடுத்த அஷ்டமி திதியில் அந்த வெத்தலையும் மிளகையும் ஒன்றாக சேர்த்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. தினமுமே நீங்கள் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி இந்த மிளகை தொட்டு கும்பிட்டுட்டு போனீங்க அப்படின்னா தீய செய்வனை பாதிப்பு உங்ககிட்ட அண்டாது, கண்திஷ்டி தோஷங்கள் உங்ககிட்ட அண்டாது, கடன் தீர்வதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும், பண வசியம் உண்டாகும். இந்த வெற்றிலையும் மிளகையும் சேர்த்த பரிகாரத்தை இன்று இரவு 1:07 வரைக்குமே பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியானது இருக்கு. அதற்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் செய்யலாம். மிக மிக எளிதான பரிகாரம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், கண்திஷ்டி தாயத்து, அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியாக வசிய தாயத்துகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், ஜெபமணி மாலைகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் கால பைரவரின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.